Hello guys, welcome back to Kirthik Pavithra YouTube channel. So இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கும் கண்ணாக்கும் 4th year wedding anniversary. So அதுதான் இந்த vlogல இருக்க போகுது. இன்றைக்கி என்ன பண்ணுறோம், எது பண்ணுறோம், எங்கே போகிறோம், என்ன சமையல் செய்கிறோம் அப்படின்னு அந்த vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ கண்ணா வந்துட்டு என்னை எழுப்பிட்டு 5:45க்கு. ஆனால் நான் வந்ததே 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்தேன். கண்ணான்னு சுடு தண்ணி வைக்க போயிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்துட்டு நேற்று புதினா கொத்தமல்லி தலையெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்துட்டு இது கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு ஏற்றின விளக்கெல்லாம் இன்றைக்கி தான் கழுவி காயவே வச்சுருக்கேன் இதுதான். ஸோ மணி இப்போ பார்த்தீங்கன்னா 6 ஆக ஒரு 5 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாசல் வந்து பெருக்கியாச்சு. இப்போ சாணி தெளித்து கோலம் போடணும். கண்ணா வந்துட்டு பின்னாடி சுடு தண்ணி வைக்க போயிருக்கான். இருட்டில் போகாத கண்ணா, பாம்பு கீம்பு வரப்போகுதுன்னு சொன்னால் கேட்காம ஃபோனில் லைட் அடிச்சுட்டு சுடு தண்ணி வைக்கலன்னு யார் அழுதா? ஓ, பின்னாடி வெளிச்சமாக தான் இருக்கு. பத்திருச்சா கண்ணா? நீ போய் 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னுமா பத்துது? அந்த இது இந்த தென்னை மரத்தில் இந்த இருக்குல்ல, இந்த இது மாதிரி காஞ்சி போனது, அதை வச்சு பற்ற வை. சரி, நான் சாணி தெளிச்சிட்டு வரேன். ம், அடுப்பு அது எரியட்டும். அதுக்குள்ள அந்த இன்னொரு கல் இருக்கு பாரு, உன்னதான் அது அவங்க பக்கத்தில் வச்சுக்கிறாங்க பாரு. அதோ அந்த கல்லை கொஞ்சம் ஈக்குவலாக சமமாக போடு. அவர் அன்னைக்கு குழி மூடுறேன்னு சொல்லிட்டு அந்த சைடு போட சொன்னார். நீ அந்த கல்லை அங்கே அதே இடத்துல ரெடி பண்ணு. ஹைட்டாக இருந்ததை சுடு தண்ணி சீக்கிரமாக காயும்.
இன்னைக்கு காலையில் வேணாம், நாளைக்கு
ஏன் இப்போ அது காஞ்சிட்டு இருக்கும்போது நீ சும்மா தானே இருப்பேன், அதை ரெடி பண்ணி கொடு. ஒரு வேலை சொல்ல முடியாது கண்ணாட்ட, அது எப்படி சொல்லி எஸ்கேப் ஆகுறாங்க தான் பார்ப்பான். சரி,
காலையில் செஞ்சுக்கலாம்ப்பா வேலையெல்லாம்.
இல்லை அதை நீ அதை பற்ற வச்சுட்டு அதை பாருன்னு தான் நான் சொன்ன உன்னைய. சரி, நான் போய் சாணி தெளித்து கோலம் போடுறேன். ஸோ வந்து சாணி வந்துட்டு எடுத்தாச்சு. இது வந்து சாணி தெளிக்கிற டப்பா தான் அது. ஸோ அது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா கலராக தெரியும். நான் வந்துட்டு சாணி பவுடர்லாம் போடுறதில்ல, போட்டுக்கலாம், இருட்டாக இருக்கு.
ஸோ எக்ஸஸாக வந்துட்டு இந்த ஒரு பக்கெட்லேயும் உள்ள ஒரு பக்கெட்லேயும் தண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா இதுலேயே வந்துட்டு இதை தெளிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கலந்து இதை ஃபுல்லாக தெளித்து விடணும். வாவ், நிலா நல்லாயிருக்கு. இது வளர்பிறையா தேய்பிறையான்னு தெரியல. மணி இப்போ வந்துட்டு 6:15. இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம், சாரி அரை மணி நேரத்தில் அம்மா கூப்பிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு அப்பானால இன்னும் வண்டி ஓட்ட முடியறதில்ல. ஸோ அதனால் வந்துட்டு கண்ணா தான் போய் விட்டுட்டு வருவார் காலையில் மட்டும். இப்போ வந்துட்டு நான் சாணியெல்லாம் தெளிச்சிட்டேன் ரெண்டு வாசலுக்கும் சேர்த்த மாதிரி. இப்போ இது கொஞ்சம் காயட்டும். போய் கண்ணா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு தண்ணி காஞ்சிச்சுன்னா எடுத்து குளிச்சுட்டு கீர்த்திக்கு எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் கண்ணா ரெண்டு பேரும் குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிருக்கணும். அப்போ தான் அவர் எந்திரிச்சதுக்கப்புறம் அவன் வேலையை பக்கத்துக்கே கரெக்டாக இருக்கும். பாத்ரூம் போக வச்சு, அவனை பல்லு விளக்க வச்சு, குளிக்க வச்சு, ட்ரெஸ் மாற்றி, அதுக்கு முன்னாடி சோறு ஊட்டி, அதுக்கப்புறம் நாங்களும் சமைச்சி சாப்பிட்றதுக்குலாம் இன்னும் நிறையா டைமிங் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளெல்லாம் பண்ணணும். இவன் இன்னும் அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கிறான், புகஞ்சிக்கிட்டே இருக்கான். தான் சொன்னேன், பரவாயில்ல கண்ணா கேஸ்லேயே வெய்யின்னு சொன்னேன். ஏ கண்ணா நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி எரியும்? பற்ற வச்சுட்டு வந்துட வேண்டியதானே. பற்ற வச்சுட்டா நாட்டுக்கு வெற்றிகரமாக. காலுன்னு சொன்னேன், அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு. அவ்வளோ இருட்டாக இருந்தது இப்போ உள்ளே போகும்போது. அதுக்குள்ளே பாருங்கள் வெளிச்சமாயிடுச்சு 2 நிமிஷத்துலேயே. உங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு என் பின்னாடி வரீங்க? உங்கள் ஓடிடு, சூப் ஆக்கிடுவேன் இன்னைக்கு. ரக்கையை பிச்சு ஓடு. ஸோ இந்த தண்ணியை மறுபடியும் தள்ளி விட்டுட்டு கையோட கோலத்தை போட்டுட்டு போய் குளிக்கலாம். இவன் சுடு தண்ணி காய வச்சு எப்போ குளிச்சு நான் குளிக்கிறது. ஸோ வந்துட்டு பார்டர் போட்டாச்சு மேலே. நான் வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறமா தான் கோலம் போடவே பழகினேன். ஒரு ஸ்டார் கூட எனக்கு போட தெரியாது. இப்போ தான் வந்துட்டு ஸ்டார் கூட ஓரளவுக்கு நல்லா வருது. ஸோ கோலம் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
போட்டாச்சு. கலர் அடிக்கிறதுக்குலாம் டைம் இல்லை, ஆல்ரெடி விடிஞ்சு போச்சு. மணி இப்போவே 6:30 ஆயிடுச்சு. எங்கள் அப்பா வேறு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கலர் அடிக்கிறது இருந்தால் அடிக்கலாம், ஆனால் 4 கலர் தான் இருந்தது. தினமும் கலர் அடிச்சு அடித்து போ. எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, இந்த பாரு,
இப்போ போயிட்டு வர்றதாங்க.
குளிச்சுட்டு வா போ.
கூப்பிட்டு சொல்லிடு.
ஸோ போட்டாச்சு கோலம், அவ்வளோதான். தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போனால் குளிக்கிறதுக்கு அம்மா வந்துட்டு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்பவுமே அவங்க 6:45 போயிட்டாங்கன்னா அப்போ தான் கடை ஓப்பன் பண்ண முடியும்னு கிளம்பிடுவாங்க. இவன் 6:45 கொண்டு போய் விட்டுட்டு ஒரு 7:30 மணி போல் வருவான். ஸோ இனி வந்தால் டைம் இருக்காது. அதுக்கு தான் 5:45க்கே எழுந்திரிச்சான். 5:45லேருந்து 6:45 வரைக்கும் தண்ணி காய வச்சுட்டு உட்காந்துருக்குறான். ஸோ டைம் பார்த்திங்கன்னா 7:15. கண்ணா குளிச்சுட்டு கிளம்பியாச்சு அம்மா விடுறதுக்கு. ஸோ நானும் குளித்து ரெடி ஆகிட்டேன். சாரீ மட்டும் கட்டணும். தம்பிக்கு சுடு தண்ணி வச்சுக்கிறோம் இல்லை கிச்சனில். ஸோ போய் சாரீ எடுக்கணும். கதவை திறக்கட்டா வேணாம், பயமாக கதவை திறந்தா ஏஞ்சிக்குவானோன்னு. சாரி, இந்த கதவு இல்லை, பீரோ உள்ளே தான் இருக்குது, புடவை அதில் தான் இருக்குது. ஏஞ்சிக்குவானோன்னு பயமாக இருக்குது. சரி எழுப்பி விடுவோம், மணி 7:15. இப்போவே எழுப்பி விட்டா நான் பாத்ரூம் உட்கார வச்சாதான் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். 9 மணிக்கு கரெக்டாக கண்ணை வேலைக்கு போக. ஏன்னா என் தங்கச்சி வேறு கொண்டு போய் ஆஃபீஸில் கரெக்டாக 9 மணிக்கு விடணும். சார் தூங்குறார், என்னை தேடுவான் அப்படின்றதுக்காக இந்த பஞ்சு வச்சுட்டு வச்சுட்டு வந்துருக்கேன். அப்போ தான் மெது மெதுன்னு நான் இருக்கேன்னு நினச்சிப்பான். இப்படிலாம் ஏமாற்ற வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக தலைமாட்டுக்கு நேராகவே பீரோ இருக்குது. லைட் வேறு போடணும், இருட்டாக வேறக்கே. ஜன்னல் ஓப்பன் பண்ணணும். அதான் நெளியிறான். சின்ன சவுண்டு கேட்டதுக்கே எழுச்சிக்கிட்டான். பீரோ தெரிஞ்சால் கண்டிப்பாக எழுச்சிப்பான். It's okay. கதவை சாத்திட்டு எல்லாம் எடுத்தேன். சாரி கட்டு பின் எடுக்கல. ஸோ இது ஃபுல்லாக பின்னு. ஸோ லைட்டு போட்டாச்சு. எந்திரிப்பானா தெரியலையே, மெதுவாக திறக்க வேண்டியதுதான். ஸோ வந்துட்டு கிளம்பியாச்சு. வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன் கிளம்புறதெல்லாம். சட சடன்னு கிளம்பணுங்கிறதுனால எடுக்க முடியல. ஸோ இந்த சாரீ வந்துட்டு கல்யாணத்தன்னைக்கு இவங்க எடுத்து கொடுத்த சாரீ. என்னோட கல்யாண சாரீ வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்குது. அப்பாடி. ஸோ இதுதான் என்னுடைய லுக் இன்னைக்கு.
ஏய்
ஐயோ, மெதுவா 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 போ, மெதுவா.
ஏய்
ஆ, வருது வருது வருது. ஐயோ, இது ஒரு நாய் கருமம். இது என்ன எங்க இருந்தோ ஏதோ ஓடி வருது இருக்குது. இந்த ரோட்ல இந்த நாய்ங்க தொல்லையே பெரும் தொல்லையா இருக்கு.
கிருத்திமா, நீ நேரா உட்காரு. கிருத்தி, நீ சும்மாவே
பார்க்கலாம். ஸோ அம்மா கொஞ்சம் சப்பாத்தி கடைக்கு கொடுக்க போறோம் கையோட. கிருத்திக்கு நொடியில் ரெடி. யாரும் இன்னும் எதுவுமே சாப்பிடல. சாப்பிட்டுட்டு தான் லேட் ஆயிரும்ட்டு கோயில் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு.
ஏப்பா
ஓய், அம்மாட்ட வந்துட்டு தோசை மாவு வாங்கியாச்சு, குழம்பும் வாங்கியாச்சு. வீட்டுக்கு போய் சுட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
அம்மா. ம்
சப்பாத்தியாம்மா? ஆ, ஸோ அம்மாட்ட வந்துட்டு சப்பாத்தி கொடுத்துட்டு கிளம்பியாச்சு பூண்டி கோயிலுக்கு. ஸோ போகிற வழியில வந்து பெட்ரோல் போட்டுட்டு கிளம்பியாச்சு.
அவ்வளோதான்.
ஸோ கம்மிங் ஏப்ரலா மார்ச்சா?
மார்ச், அடுத்த மாதம்.
மார்ச் 6 5 வந்துட்டு பூண்டியில் வந்துட்டு தேர் வருது. ஸோ அதுக்கு தேர்லாம் கொண்டு வந்து எடுத்து வச்சிட்டாங்க. ஏக்கண்ணா இது பாரு, தண்ணி அழகா உட்காந்து குடிச்சிட்டு இருக்குது. தண்ணிக்குள்ளேயே உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. பாத்தியா, எவ்வளோ சீக்கிரமா வந்தா கோயில் எவ்வளோ கூட்டமாக இல்லாம காலியா இருக்குன்னு. மணி 8:18 ஆகுது. கட கடன் கும்பிட்றோம். 8:30க்கெல்லாம் வெளியில வரோங்கண்ணா.
ம்
8:30க்கெல்லாம் வெளியில வரோம். 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுறோம்.
கோயிலுக்கு போகலாமா? ஆ
இன்னமும் அந்த சிலையை பார்த்தா பயம்தான்.
ம்
போலாமா, கோயில் போலாமா கிருத்திமா? அப்புறம் சிவன் ஏஞ்சி வந்துருவாரு. எங்க கிருத்திமா? ம்
எங்கே போகணும்? ம் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே. ஓ கித்தி. ம் வீடியோ தான் எடுத்துட்ருக்கேன். ஏய்.
சாமி கும்பிட்டுட்டு பனானா சாப்பிட்டு போலாமா? வா. ஐயோ, போலாமா?
இங்கே பாரு, இங்கே பாரு. வந்துரு, வந்துரு, வந்துரு.
அங்க மேல பாரு. இங்க வா ஈஸ்வரா. ஏன் அமைதியா இருக்கிறான்? ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் பூண்டி கோயிலில் நிறையா எப்படி சொல்கிறது, மனநல பாதிக்கப்பட்டவங்களாம் இருப்பாங்க. இந்த கிணத்துல இருக்க தண்ணி எடுத்து குளிச்சா சரியாயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. நானே பார்த்துருக்கேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஏக்கண்ணா நிறையா பேர் இங்கே சங்கிலியில் கட்டி இந்த தூணில் தான் கட்டி வச்சுருப்பாங்க வைத்தியத்துக்காக. இதில் இருக்கிற கிணத்துல இருக்க தண்ணி குடித்தா க்யூர் ஆயிரும் அப்படின்ட்டு. இப்போ தான் யாரும் இல்லை. ஃபஸ்ட்லாம் நிறையா பேர், நிறையா எப்படி சொல்கிறது, அந்த சொல்லுவாங்க பைத்தியம் இந்த மாதிரி ஆளுங்க நிறையா பேர் இந்த தூணு தூணு கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் தெளிச்சு விட்றேன். ஒரு காலத்தில் அழுதுட்டு இருந்தான், பக்கத்தில் அம்மா அம்மா போட்டு தட்டிட்டு இருக்கிறான். நல்லா படிக்கணும்னு சொல்லிரு, காதுல காதுல சொல்லிடு, காதுல சொல்லிடு,
நல்லா படிக்கணும்னு காதுல சொல்லு. காதுல இல்லை, நீ சாமி நல்லா படிக்கணும்னு சொல்லு. நல்லா படிக்கணும்னு சொல்லு.
சொல்லிடு. I love you சொல்லி, I Love you சொல்கிறான் நந்திக்கு.
ah.
இந்த இந்த அந்த பூ வச்சுக்கலாம். இங்கே அம்மா பாரு, என்னடா உன் காதோட பூ பெருசா இருக்கு. இங்க இங்க பாரு, தண்ணி இங்க பாரு. ஐயோ தண்ணியில அது கிணறு. இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு. டேய்
ஏய், பிரியா கூப்பிட்றா பவி. அம்மானுக்கு சொந்தம்.
ஈஸ்வரனுக்கு சொந்தம். உட்காந்து குங்குமத்தை தடவிட்டான் நிமிஷம். பாம்பா? எங்க பாம்பு? அந்த சாமி சிலையில பாம்பு இருக்குது. கரெக்டா கண்டுபிடிக்கிறான் பாரு கண்ணா. ஸோ சாமி கும்பிட்டு முடிச்சு கிளம்பியாச்சு. இப்போ போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு பிரியாணி செய்கிறதுக்கு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.